செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பாஜக அலுவலகத்தில் வீசப்பட்ட மாட்டுக்கறி திடீர் பரபரப்பு. வீசியவர்களை அதிரடியாக மடக்கி பிடித்த காவல்துறை. தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்த அக்கா வானதி சீனிவாசன். இந்த செய்தியுடன் ஒரு கொசுறு செய்தியும் பார்க்க போறேங்க. பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியுடன் அண்ணாமலை அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றாராம். அந்த புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் பதிந்த திமுகவினர் அண்ணாமலை இடத்துல ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் என்ன என்பதை பற்றியும் நாம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. அண்ணாமலைக்கும் பாலியல் குற்றவாளிக்கும் என்ன தொடர்பு? பாலியல் குற்றவாளியை அண்ணாமலை காப்பாற்றுகின்றாரா? இல்லை அண்ணாமலையுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டதை பொதுத்தளத்தில் பதிந்து பாலியல் குற்றவாளி தப்பிக்க பார்க்கின்றாரா? அதனுடைய பின்னணி என்ன? எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இப்போ பாஜக அலுவலகத்தில் வீசப்பட்ட மாட்டுக்கறி அதனுடைய காணொலியை பார்த்துட்டு வந்துறீங்களா?
தடை செய், தடை செய், பிஜேபி தடை செய், மலை கைது செய், கை சுப்பிரமணிய தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய், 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 சுப்பிரமணியத்தை கைது செய், கைது செய், கைது செய், சுப்பிரமணியத்தை கைது செய், சுப்பிரமணியத்தை கைது செய். மாட்டுக்கறி எங்கள் உரிமை, மாட்டுக்கறி எங்கள் தேசிய உணவு, மாட்டுக்கறி எங்கள் தேசிய உணவு. நாங்கள் வந்து சுப்பிரமணியத்தை கண்டிச்சு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்க ஆதித்தமிழர் கட்சி சார்பாக விரைவில் செருப்புடுங்க, செருப்புடுங்க. விரைவில் அண்ணாமலை அவர்களுக்கு beef பிரியாணி நாங்கள் கொடுக்கும்படி மாலை சீனிவாசன் எம்எல்ஏ அலுவலகத்தை அடுத்து நாங்கள் போராட்டமாக முற்றுகையிட போகிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
இந்த காணொலியை பார்த்த நண்பர்களுக்கு சிரிப்பு தான் வந்திருக்கும். 5 பேர் ஒன்று கூடி கொண்டு பாஜக அலுவலகத்தின் மீது மாட்டுக்கறி வீசுகின்றார்கள், இதெல்லாம் ஒரு போராட்டமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. உங்களுக்கும் எனக்கும் இது ஒரு போராட்டமாகவே தெரியல. ஆனால் ஊடகத்துக்கு இது ஒரு பெரிய போராட்டம் என்று சொல்லிட்டு தந்தி போன்ற முன்னணி ஊடகமெல்லாம் இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. பிரேக்கிங் நியூஸ் போட்டு வேற காட்டியிருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமாக அடையாளப்படுத்த வேண்டும்? இங்கே போராடுறவன் அத்தனை பேரும் அரசியல் களத்தில் தான் கவனம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஏதோ ஒரு 5 பேர் சேர்ந்துக்கிட்டு ஆதி தமிழர் பேரவை என்று சொல்லிக்கிட்டு சாதிய அடையாளத்துடன் பாஜக அலுவலகத்தில் மாட்டுக்கறி வீசுறான். இதை போய் ஒரு போராட்டம் என்று சொல்லிட்டு தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பு பண்ணுது. இதெல்லாம் நியாயமா?
இதன் மூலமாக சமூகத்தில் எந்த அளவுக்கு பதட்டம் ஏற்படும் தெரியுமா? அதுலேயும் இங்கே போராடுகின்றவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நோக்கத்துக்காக வந்து போராடுகின்றார்கள் என்ற விஷயம் நமக்கு தெரியல. ஆனால் இவங்க செஞ்சது முறையற்ற செயல். ஆனால் முறையற்ற செயலை செஞ்சுட்டு அம்பேத்கருக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு கோஷமிடுகின்றார்கள். ஆனால் இவங்க போராடுவது நியாயமா என்று கேட்கின்ற போது பாஜக மீது பழி போடுவது தவறு. இவங்க பழி போடணும்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது தான் பழி போட வேண்டும். ஏன் தெரியுமா? உடையார்பாளையம் கோயிலுக்கு முன்பாக பீப் பிரியாணி விற்கக்கூடாது என்று சொல்லிட்டு பாஜகவினுடைய ஓபிசி தலைவர் சீனிவாசன் அவர்கள் வந்து வலியுறுத்துகின்றார். ஏன் திடீர்னு போயிட்டு பீப் பிரியாணி விற்கக்கூடாதுன்னு சொல்லணும்? பீப் பிரியாணி விற்பது அவனுடைய உரிமை அல்லவா? எங்கே விற்கணும் எங்கே விற்கக்கூடாது என்பது தொடர்பாக பாஜகவினர் தான் முடிவெடுப்பாங்களா? அப்போ வேற யாரும் முடிவெடுக்க மாட்டாங்களா? பிறருடைய உரிமையை பறிக்கலாமா? நான் கூட அந்த காணொலியை பார்த்தனே. அந்த பீப் பிரியாணி விற்கக்கூடிய அபிதா என்ற பெண்மணி என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இதுதான் தெரியும், இதை விட்டால் வேற தெரியாது. அப்படி இருக்கும்போது பீப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்றீங்களேண்ணா என்ன அர்த்தம்? அதுவும் இல்லாமல் நாங்கள் என்ன பெரிய பணக்காரங்களா? 4 காசு வந்தால் தான் எங்கள் குடும்பத்தை நகர்த்த முடியும். இப்படி போராட்டம் நடத்துனீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்றவன் எவன் வந்து சாப்பிடுவான்? எல்லாரும் பயப்படுவாங்களே. என்னண்ணா இது, கோயிலுக்கு முன்பாக எங்கண்ணா போடுறோம்? கோயில் அங்கே இருக்குது, நாங்கள் இங்கெல்லாம் போட்டுட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏன்னா வந்து கடை எடுங்க எடுங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து பாஜகவுடைய ஓபிசி மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்கள் பேசுகின்ற காணொலியை பதிவு செய்து சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டாங்க ரவிக்குமார் அபிதா தம்பதியினர். நாங்களாம் பார்த்தோமே, இப்படி போய் பாஜகவினர் அடாவடி அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் நினைப்பீங்க. அதற்காக தான் இன்றைக்கு பாஜக அலுவலகத்தின் முன்பாகவே மாட்டுக்கறியை வீச பார்க்குறாங்க. அதுலேயும் சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாரு, மாட்டுக்கறிலாம் ஒத்து வராது கோயிலுக்கு முன்பாக, மாட்டுக்கறிலாம் ஒத்து வராது கோயிலுக்கு முன்பாக அப்படின்னு சொல்லும்போது ஏன் மாட்டுக்கறி ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு மாட்டுக்கறி கொண்டு வந்து பாஜக அலுவலகத்தில் வீசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த அபிதாவா இருந்தாலும் சரி, இந்த ரவிக்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, உடையார்பாளையத்தில் அவங்களும் ஒரு அங்கம். அந்த ஊர்க்காரங்க ஒட்டுமொத்த பேரும் ஒன்று சேர்ந்து, ஏப்பா நம்ம கோயிலுக்கு முன்பாக அசைவமே கூடாது, அசைவம் இங்கே விற்பதனால என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒயின் ஷாப்பில் போயிட்டு குடிச்சிட்டு நேராக இங்கே வந்து அராஜகம் பண்ணுறான் கோயிலுக்கு முன்பாக. அதுவும் இல்லாமல் கோயிலுக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது, மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க, கோயிலுக்கு வர்றவங்களும் அச்சப்படுகின்றார்கள். அதனால் நம்ம கோயிலுக்கு முன்பாக அசைவமே கூடாது. இந்த அபிதா பொறுத்த வரைக்கும் என்னவோ உடையார்பாளையம் கோயிலுக்கு முன்பாக மீன் விற்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க, சிக்கன் விற்பதற்கு அனுமதிக்கிறாங்க, ஆனால் பீப் விற்கிறதுக்கு மட்டுமே அனுமதிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பொய்யான கற்பனையை கட்ட வைத்து விட்றாங்க. ஆனால் அங்கே மாமிசத்துக்கு மொத்தத்துக்குமே அலோடு இல்லை. ஊர்க்காரங்க ஒன்று கூடி தான் முடிவெடுக்கிறாங்க. ஊர்க்காரர்கள் என்று சொல்லுகின்ற போது திமுக காரங்களும் இருக்கிறாங்க, காங்கிரஸ்காரங்களும் இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்காரங்களும் இருக்கிறாங்க. அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோயிலுக்கு முன்பாக அசைவம் கூடாது என்று முடிவெடுக்கிறாங்க. அபிதாவும் ரவிக்குமாரும் ஓகேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஊர் கட்டுப்பாட்டை மீறி மீண்டும் வந்து விற்கிறாங்க. இப்படி விற்பதனால தான் ஊரில் ஒன்று கூடி முடிவெடுக்கின்ற போது நீங்கள் ஒத்துக்கிட்டு பிறகு இங்கே வந்து விற்கிறீங்களே, அதனால் தேவையில்லை கடையை எடுங்க அப்படின்னு சொன்னார்.
முதல்ல நியாயமாக தான் பேசுறாரு பாஜக ஓபிசி தலைவர் சீனிவாசன். ஆனா இவங்க அடாவடி அடிக்கிறாங்க, எங்க போய் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டாங்க அவங்க, நம்மளா கடை எடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா லா பேசுறதுனால இவரும் கொஞ்சம் சூடா பேசுறாரு. நியாயமா ஊர்ல ஒத்துக்கிட்டு வந்து இங்க கடையை போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. கடைசியில அபிதாவுக்கும் பின்னாடி ஆள் இருப்பாங்க இல்லையா, அந்த பெண்மணியை கூட்டின்னு போயிட்டு தலித்திய தலைவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க. பிறகு பாஜக ஓபிசி தலைவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. பாஜக ஓபிசி தலைவரும் போயிட்டு பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் என்ன நடந்தது என்ற விஷயத்தை தெரிவிக்கிறார். பிறகு விசாரித்து விட்ட பிறகு பாஜக ஓபிசி நிர்வாகியை வெளியே விட்டுறாங்க. அபிதாவையும் அவங்க கணவரையும் அங்கே கடை போடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட விட்டுருவாங்களா? இதை தான் ஒரு சாதிய பிரச்சனையாக மாற்ற வேண்டும், பீப் பிரியாணியோட உரிமை என்று வேற கோஷமிடுறானுங்களே, அதனால உரிமையை விட்டு கொடுப்பாங்களா? அதனால காவல்துறை கண்காணிப்புற இடத்துல போயிட்டு சில தலித்திய இயக்கங்களும் இந்த அபிதாவும் இந்த ரவிக்குமாரும் ஒன்று சேர்ந்து போய் புகார் அளிக்கிறாங்க. அப்படி புகார் அளிச்சிட்டு வந்து பேட்டி அளிக்கின்ற போது என்ன வார்த்தையை சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு யாரு கடை போடக்கூடாது என்று சொல்லிட்டு காங்கிரஸ்லையும் அதே மாதிரி திமுகவிலையும் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் வந்து எங்களுக்கு அழுத்தம் தராங்களோ அவங்க அத்தனை பேரும் ஒரே சாதியை சேர்ந்தவங்க, அவங்க கவுண்டர்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு சமூகத்தினுடைய பெயரையே சொல்றாங்க. அது ஒரு எந்த அளவுக்கு சமூகத்தில் இரு பிரிவினர் இடத்துல மோதலை உருவாக்கும். அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவும் இட்டிருக்கின்றார். கோயிலுக்கு முன்பாக நீங்கள் எந்த ஒரு மாமிச கடையும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுப்படையாக உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். இப்போ ஆதி தமிழர் பேரவைன்னு சொல்லிவிட்டு ஒரு 5 பேர் போராடினாங்க தெரியுமா, அவங்களா இருந்தாலும் சரி, அபிதா ரவிக்குமார் பீப் பிரியாணி வித்தாங்களே அவங்களா இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தான் போய் முறையிடணும். என்னங்க இது, எங்க வாழ்வாதாரங்க, பீப்பு போடக்கூடாதுங்களா? வெகு மக்கள் உணவு இல்லையா? எளியவர்களுடைய உணவு இல்லையா? ஏழைகளுடைய உணவு இல்லையா? அதை போய் வந்து பார்த்தீங்கன்னா விற்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தான் முறையிடணும். ஆனால் ஊர் கட்டுப்பாடையும் மதிக்க மாட்டாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கட்டுப்பாடையும் மதிக்க மாட்டாங்க. ஏதோ தலித்துகளுக்கு பாஜகவினர் எதிர்ப்பு மாதிரியும், பாஜகவில் தலித்துகளே இல்லாத மாதிரியும், பாஜகவில் பீப் பிரியாணி சாப்பிடாதவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாஜக அலுவலகத்தில் கொண்டு வந்து பீப் எடுத்து வீசுவதன் மூலமாக அரசியல் களத்தில் கவனம் பெற வேண்டும் என்பதற்காக சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டத்தை உருவாக்கிட்டு போயிடுறாங்க, ஒற்றுமையை குலைச்சிட்டு போயிடுறானுங்க. இவனுங்க கொளுத்தி போடுற விஷயமானது அடுத்தடுத்த தலித்து தலைவர்கள் கைப்பிடிச்சிக்கிட்டு அதை பெரிய விஷயமாக மாற்றி விடுகின்றார்கள். இப்போ பாருங்க, அபிதா மற்றும் ரவிக்குமார் ஊர் கட்டுப்பாட்டை மீறி பீப் பிரியாணி விற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக நீலம் பண்பாட்டு மையம் வந்தாச்சு. எப்பட்றா நீங்க வந்து பீப் பிரியாணி விற்கக்கூடாதுன்னு சொல்லலாம், மற்றதெல்லாம் விற்கும் போது ஏன் விற்கக்கூடாது? உடனடியாக காவல்துறையானது பாஜக மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் களத்துக்கே வந்துட்டான். அது என்னன்னு தெரியல. நியாயத்தை பேசுகின்ற போது பாஜக அலுவலகத்தின் முன்பாக பெட்ரோல் குண்டு வீசுறானுங்க, அப்படின்லாம் மாட்டுக்கறி வீசுறானுங்க.
சமூகத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்குவது இது போன்ற ஒரு 5 பேர் தான். இந்த 5 பேர் எதுக்காக போராடுறான், எந்த நோக்கத்துக்காக போராடுறான் என்று தெரிந்து கொள்ளாமல் அந்த சமூகமே அப்புறம் ஒன்று சேர்ந்து கொள்ளும். அது தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவரமாக மாறும். ஆனால் தயவு செய்து இந்த 5 பேர் போராடுகின்ற காட்சிகளை ஊடகத்தால் ஒளிபரப்பு பண்ணியிருக்கவே கூடாது. அதாவது யார் என்ன சாப்பிட வேண்டும் என்று யாரும் இங்கே நிர்ணயிக்கலை. ஆனால் எந்த இடத்துல எதை செய்ய வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்குது. அந்த வரைமுறையை தாண்டி செய்வதன் காரணமாகத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி விற்பதற்கு தடை விதித்திருக்கிறாரு. அதை தெரிந்து கொள்ளாம பீஃப் பிரியாணியுடைய உரிமை என்று சொல்லிவிட்டு 5 பேர் அடாவடி பண்ணாங்க. அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இவனுங்க வேற சொல்றானுங்க போராட்டம் நடத்துகின்ற போது. அடுத்தது வானதி சீனிவாசன் அக்கா ஆபீஸுக்கு முன்பாக போய் போராட்டம் நடத்துவானுங்களாம், அங்கேயும் மாட்டுக்கறி வீசுவானுங்களாம். அதனால தான் அக்கா சொல்லியிருக்காங்க, ஒரு 5 பேர் தான் போராட்டம் நடத்துறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பொழுதான உடனே இவனை வெளியே விட்டுறாதீங்க. இவங்க 5 பேர் இன்னும் 50 பேர் சாதி ரீதியாக ஒருங்கிணைப்பாங்க, அது சமூகத்தை பெரிய பதட்டத்தை உருவாக்கணும், இவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாஜக அலுவலகத்தின் முன்பாக வீசப்படுகின்ற பெட்ரோல் குண்டு அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டக்காரர்களால் வீசப்பட்டது கிடையாது. தனிப்பட்ட நபர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் குண்டை வீசுறாங்க. அதனால கோவை என்பது இப்போதுதான் கொஞ்சம் அமைதியாக போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமூகத்திடையில பிரிவினை ஏற்படுத்தி பாகுபாடுடன் செயல்படுகின்ற மீது நடவடிக்கை எடுத்தால் தான் ஊர் ஒற்றுமையாக இருக்கும். ஊர் ஒற்றுமையாக இருந்தால் தான் மாவட்டம் ஒற்றுமையாக இருக்கும். மாவட்டம் ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம மாநிலமே ஒற்றுமையாக இருக்கும். அதனால் அக்கா சொன்ன மாதிரி சாதி ரீதியாக பிரியாணி கடை பிரச்சனையை கொண்டு போவதனால இதை சாதி ரீதியாக போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய 5 பேரையும் தர்மடி கொடுத்து தக்க தண்டனை வாங்கி தந்தாங்கன்னா இனிமேல்ட்டு எப்பா பீ பிரியாணியாவது புண்ணாக்கு பிரியாணியாவது ஊரே ஒன்று கூடி இருக்கின்ற போது நாம் மட்டும் ஒரு ஆள் தனித்து நின்னோம்னா நமக்கு ஆப்பு வச்சிருவாடான்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் பயமாவது இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஒடுக்கணும் அப்படின்னு நாம் கேட்டுக்கிட்டு, அடுத்தது பாலியல் குற்றவாளியுடன் அண்ணாமலையுடைய புகைப்படம். இந்த புகைப்படம் தான். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாஜகவுடைய மாநில பொருளாதார பிரிவு தலைவராக இருக்கக்கூடியவர். இவர் மதுரையை சார்ந்தவர். இவர் MS Shah இவருடைய பெயர். இவர் பிரபலமான ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறார். இவர் அந்த கல்வி நிறுவனத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு, பாலியல் அத்துமீறல் செய்து கொண்டு இருந்திருக்கிறார். இவர் மட்டுமே செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. அந்த மாணவியினுடைய தாயாரையும் சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த MS Shah அவர்கள் சீரழித்திருக்கின்றார். இதையெல்லாம் கண்டுபிடிச்சது எப்படிரா அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாணவியினுடைய செல்போனுக்கு இந்த MS Shah அவர்கள் அடிக்கடி ஆபாச செய்திகளை அனுப்பிக்கிட்டே இருந்திருக்கிறாரு இந்த MS Shah. இதை பார்த்த அந்த மாணவனுடைய தந்தையார், என்னம்மா இது, உன்னுடைய அலைபேசிக்கு இந்த மாதிரியான ஆபாசமான செய்திகள் வருதே அப்படின்னு கேட்கும்போது அந்த மாணவி வந்து இந்த MS Shah அவர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மிரட்டினதும் அதனை தாண்டி பாலியல் வன்புணர்வு செஞ்ச விஷயத்தையும் அந்த பெண் வந்து போட்டு உடைச்சிருக்காங்க. அதற்கு பிறகு மதுரையில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த MS Shah மீது புகார் அளிக்கிறாங்க. பிறகு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா MS Shah அவர்களை வந்து அழைத்து விசாரிக்கிறது. உடனடியாக எம்எஸ் ஷா அவர்கள் நீதிமன்றம் போகிறாரு. ஐயோ, என் மீது அமாண்டமாக குற்றச்சாட்டு வச்சு என்னை கைது செய்ய பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீதிமன்றமானது எம்எஸ் ஷா அவருடைய வாதத்தெல்லாம் கேட்ட பிறகு, கிடையாது கிடையாது, நீ தப்பு பண்ணியிருக்கிற, அதனால் இந்த எம்எஸ் ஷா மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. அதற்கு பிறகு இந்த எம்எஸ் ஷா அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்படுகின்றார்கள். இதனுடைய பின்னணி என்னன்னு பார்க்கும் பொழுது, இந்த எம்எஸ் ஷா வந்து பணக்காரர், கல்வி நிறுவனத்தினுடைய தந்தை. இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த 15 வயது மாணவியினுடைய தாயாரை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் கடந்த உறவில் ஆட்படுத்துகின்றார். இந்த பெண்மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு கடந்த கடன் இருக்குது, அந்த கடனை எல்லாம் நான் அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் வாக்குறுதி அளிக்கின்றார். அப்படி வாக்குறுதி அளித்த பிறகு இந்த மாணவியினுடைய தாயாரும் இந்த எம்எஸ் ஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா தகாத உறவில் இருக்கிறாங்க. பிறகு அந்த மாணவியை பார்க்குறாரு. அந்த மாணவியை வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா உனக்கு தேவையானவற்றையெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நகை நட்டு பரிசு பொருட்கள் வாகனங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்எஸ் ஷா அவர்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது கள்ள உறவாக நீண்ட நாள் தொடர்ந்துருக்கிறது. இப்படி தொடர்கின்ற பொழுது தான் அந்த மாணவனுடைய செல்போனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச வீடியோக்களும் படங்களும் வருகிறது. அப்போ தான் அவங்க தந்தையார் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அப்படி கண்டுபிடித்த பிறகுதான் குடும்பமே கூட்டு பாலியல் தொழில் செய்யுது அப்படின்னு உணர்ந்து கொண்ட பிறகு காவல் நிலையத்தை புகார் அளிக்கிறாரு. ஸோ 15 வயது மாணவியை தன்னுடைய சொந்த தாயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல அடகு வைத்திருப்பதை இந்த தந்தையால் தாங்கிக் கொள்ள முடியல. ரெண்டு பேரையும் கைது பண்ணி உரிய தண்டனை அளிக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த ரெண்டு பேரையும் காவல்துறை கைது பண்ணி உள்ளே அடைச்சிருக்கிறாங்க. இது நடந்த சம்பவம். அப்படி இருக்கும்போது அண்ணாமலையுடன் சேர்ந்து இந்த எம்எஸ் ஷாவும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இதைத்தான் திமுக காரங்க சமூக வலைத்தளத்தில் பரப்பி, என்னய்யா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் அப்படி பொங்கனை சாட்டையால் அடிச்சுக்கிட்டு இப்போ உன் கட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் அத்துமீறல் செய்த குற்றவாளி இருக்கிறான், இப்போ நீ என்ன பண்ண போற? அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஒரு போலியான சாட்டை மூலமாக உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிட்டு, ஆனால் இப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சாட்டையில் நீ தண்டனை கொடுத்துக்கொள்வியா? இப்போ பொருளாதார பிரிவு தலைவராக இருக்கிறாரு, கட்சி விட்டு நீக்கினியா? இப்போ இவன் என் கட்சி இல்லைன்னு சொல்ல போறியா? எங்கள் கட்சிக்காரருடன் வந்து இந்த ஞானசேகரன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டான், அண்ணா பாலியல் குற்றவாளி. உடனே அவன் எங்கள் கட்சிக்காரன் கட்சிக்காரன் சொல்லிவிட்டு ஒரே கதறல் ஒரே கத்தல். ஆனால் இன்னைக்கு ஒரு மாநில பிரிவு தலைவராகவே இருந்திருக்கிறாரு. அவரு இவ்வளோ சீரழித்திருக்கிறாரு 15 வயசு சிறுமியை. என்ன பதில் சொல்ல போற? உன்னுடன் போட்டோ எடுத்துக்கொண்டதுனால அவனை காப்பாற்றி கொண்டிருக்கின்றாயா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கு கேள்வி எழுப்புறாங்க. அதான் கைது பண்ணிட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் இந்த மாநில பொருளாதார பிரிவு தலைவரை கட்சி விட்டு நீக்கலை என்று நினைக்கிறேன். அதனால் குற்றவாளி என்று தெரிந்த பிறகும் இன்னும் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்காமல் இருக்காங்க அப்படின்றத சமூக வலைத்தளத்தில் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இதில் நாம் என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா குற்றவாளி எந்த கட்சியில் வேணாலும் இருப்பாங்கப்பா. அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கில் அதிமுக காரன் குற்றவாளியாக இருந்தான். ஒரு கட்சியில் குற்றவாளிகள் இல்லை, குற்றவாளியே இல்லாத கட்சி நம்ம இந்தியாவில் இதுதான் அப்படின்னு யாரையாவது கை காட்ட முடியுமா?
சமூக விரோதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியில் போய் அடைக்கலமானோம் என்றால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதற்காக வருவாங்க. ஆனால் நம்ம சமூகத்திலும் சரி, நம்ம மாநிலத்திலும் சரி, சட்டம் ஒழுங்கு கெடாமல் பார்த்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்காம பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதும் சரி ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதனால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை வந்து தன் கடமையை ஒழுங்காக செய்யணும். அதுக்கு காவல்துறையை கைகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டக்கூடாது, அரசியல் நிர்பந்தம் எதுவும் இருக்கக்கூடாது, சுதந்திரமாக செயல்பட விடணும். அதனால் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அதை திசை திருப்பும் விதமாக அண்ணாமலை குற்றவாளியை காப்பாற்றுறேன்னு சொல்லிவிட்டு அதை ஒரு கட்சிக்காரங்க மீது பழி போட்டு நாம் கடமையிலிருந்து தவறக்கூடாது. அதனால் யாராக இருந்தால் என்ன, கடுமையான நடவடிக்கை எடுங்க. பாஜக இருக்கிறவங்க குற்றவாளி என்றால் பாஜக ஆமாம் குற்றவாளி தான் கட்சி விட்டு நீக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும். ஆனால் திமுக மாதிரி குற்றவாளி திமுகவை சார்ந்தவராக இருந்தால் கூட எங்களுடைய ஆதரவாளர்கள் அனுதாபிகள் என்று சொல்லிவிட்டு அவங்க திமுகவே இல்லை என்று மறுப்பு தெரிவிக்கலை. அதை மறைமுகமாக அந்த குற்றவாளியை காப்பாற்றும் இல்லை பாஜகன்னு. அதனால் யார் மூலம் வந்தாலும் சரி பாலியல் அத்துமீறல் அதை யாரும் சகித்து கொள்ள மாட்டாங்க. அதற்கு உரிய தண்டனையை கொடுத்தே தீருவார்கள். இதற்கு எதிராக அண்ணாமலையை மீண்டும் சாட்டை அடிச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முறை அடித்து கொண்டதுக்கே தீர்வு கிடைக்கல, இன்னும் எத்தனை முறை அடிச்சுக்குவார்? சரி நண்பர்களே, நன்றி.